அந்த பகுதிக்குரிய போலீஸ் நிலையத்துக்கு அந்த மாணவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அழைக்கப்பட்டு விசாரணைகள் செய்யப்பட்டிருந்தது. விசாரணைகள் செய்யப்பட்ட பிறகு அவ என்ன செய்திருக்கணும்டா, அந்த சம்பந்தப்பட்ட ஒரு நாலு அஞ்சு பேர் ஒரு டிக்டாக் விட்டுருக்கணும், ஒரு ரீல் ஒன்று விட்டுருக்கணும்.
அது
மனநோகம்படியாக என்னை அங்கே வரவழைச்சு அதுக்கு ஒரு விளக்கம் கேட்குற மாதிரி ஒரு விஷயத்தை கையாண்டிருந்தவன். நான் அன்று உண்மையாக உணர்ச்சி வசப்பட்டு கொண்டிருந்தேன். நான் தான் ஏனண்டா எனக்கு நடந்த விஷயம் வந்து போகிறேன்னா முதல்ல இந்த எல்லாத்தையும் செய்யுங்க கொண்டுட்டு அவங்களுக்கு குறிப்பிட்ட அந்த தொலைபேசி வலையமைப்பின் சில சில முகவர்களோட லிங்க் இருக்குன்னு சொல்கிறார் அவர்.
சொல்லி வெளிநாட்டு
இல்லை கேட்குறேன், எடே பே பயலுகளே, எங்கட காசை வேண்டி நீங்கள் எங்களுக்கே டிபாசிட் பண்ணி ஏன்டா பே காட்டி கொண்டு திரிகிறீர்கள்? மற்றவன இந்த காசை வேண்டினா அந்த பாம்புங்களை சும்மா விடாடா, ஏன்டா அப்படி செய்கிறீர்கள்? அவருடைய கேன்சர்ன்னு சொல்லி ஏதோ விளக்கங்கள் எல்லாம் போட்டு அது போட்டால் கேன்சர் வராதாம். ஏன் வருங்காலத்தில் என்ன கேன்சர் வரணும்னு ஒப்பனா ஒன்று கண்டுபிடிச்சவனா ஏன்டா அப்படி பே காட்டி விளக்குறீங்களா? அதில் அந்த பிள்ளை சரியான டிப்ரெஷனில் இருக்குது. மிச்சத்தை கேளுங்க அந்த கதையை. ஆனால் எங்கட விசுக்கோத்துகள் இப்போ சும்மா போனை பார்த்து கொண்டிருந்து எல்லாத்துலேயும் மேமாறுதுகள். என்னடாப்பா நீங்கள் ஒரு சேல்ஸ் ரெப் அது இதுண்டு அவன் மெடிக்கல் ஃபீல்ட் தெரிஞ்சவன் தான் ஒரு விஷயத்தை கொண்டு விற்கலாம். சாதாரண ஒரு பிள்ளைகிட்ட கொடுத்து உங்களுக்கு இதை சாப்பிட்டா கேன்சர் வேணான்னு சொன்னால் ஏன்னாடா இப்போ எல்லாருக்கும் பயங்காட்டி வச்சு கிடக்குது. ஐயோ வணக்கம் மக்களே. சில சில மோசடிகள் செய்யப்படும் தான், ஆனால் அது செய்கிற ஆட்களை வச்சு அது வெளி உலகத்துக்கு கொண்டு வரப்படும். எனக்கு நடந்த விஷயத்தை நான் உலகம் முழுக்க சொல்லி இன்றைக்கு பரப்பி ஒரு விழிப்புணர்வை கொண்டு வந்திருக்கிறேன். அதுக்காக நான் சில சில ரிஸ்க்குகளை எடுக்க வேண்டி இருந்தது. இதுக்கு என்ன முடிவு நடந்தது, இது இதை இப்படி தொடர்ந்து நீட்டி கொண்டிருக்கிறதா இல்லை என்ன மாதிரி இந்த பிரச்சனை போய் கொண்டிருக்கேன்னு சொன்னால் இந்த பிரச்சனையை நான் இந்தியோட முடிக்கிறதா இருக்கிறேன். அதுக்கு முன்னம் நான் வந்து இனிமேல் அந்த குறித்த பகுதிக்கு கடமையாற்ற நான் கடைசி வந்தும் போக மாட்டேன். எங்கேயும் பணியாற்ற தயாராக இருக்கிறேன். நான் அங்கே நான் போக மாட்டேன். என்னென்னு சொன்னால் நான் இப்போவும் சொல்கிறேன், எந்த இடமோ இல்லையோ அது நான் ஒன்றுமே சொல்லலை. காரணம் வந்து நேற்றைய தினம் அந்த பகுதியில் வந்து அந்த பகுதிக்குரிய போலீஸ் நிலையத்துக்கு அந்த மாணவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அழைக்கப்பட்டு விசாரணைகள் செய்யப்பட்டிருந்தது. விசாரணைகள் செய்யப்பட்ட பிறகு அவ என்ன செய்திருக்கணும்டா, அந்த சம்பந்தப்பட்ட ஒரு நாலு அஞ்சு பேர் ஒரு டிக்டாக் விட்டுருக்கணும், ஒரு ரீல் ஒன்று விட்டுருக்கணும். அது என்னாலையும் பார்க்க கிடைச்சது. அப்போ பார்க்க கிடைக்க நான் அதில் பார்த்தேன். அதில் அவர்களுக்கு ஒரு சின்ன குற்ற உணர்வோ அல்லது ஒரு என்ன சொல்கிற ஒரு பிளவிட்ட மாதிரியான ஒரு மனப்பாங்கோ இல்லாமல் அதில் ஒரு பாடல் ஒலிக்குது. ஏதோ ஒரு பாட்டு, ஒரு கானா பாட்டு உண்டு. நான் தனக்கு வந்து மண்டேக்க கிர்ரன் இருந்ததாம், அதுக்கு ஒரு பீர் அடித்தா சரியாயிடுமென்று நடந்து போகிறாங்களே அதை பாடிக்கொண்டு இப்படி தலையை இழுத்துக்கொண்டு, தெரிந்தானே உங்களுக்கு அந்த படியல் ஸ்டைல், இப்படி இழுத்துக்கொண்டு இப்படி அந்த ஜீன்ஸையும் ஏதோ கோழிக்கால் மாதிரி அடிச்சுக்கொண்டு போகிறாங்க. பிரச்சனை இல்லை. எனக்கு கவலை என்னன்னு சொன்னால் இந்த பிள்ளைகளுக்காக நான் ஏதாவது சின்ன மாற்றத்தை செய்து அடுத்த வார ஜெனரேஷன் கொஞ்சம் நல்லா வர வேணுமென்று சொல்லி நான் உண்மையாக ஹார்ட் ஒர்க் பண்ணினேன். அங்கே நேரம் அதுகளுக்கு அப்பால் நான் உண்மையாக முன்னேறணும்னு நினச்சேன். நான் எனக்கு அந்த இடத்துல விட்டு போகணுமென்று சொல்லி தோணின எண்ணங்கள் என்னன்னு சொன்னால் ரெண்டு விஷயந்தான். என்ன விஷயம்ண்டா, நானே ஒரு ஒரு பாதிக்கப்பட்டு போயிருக்கிறேன். நூறு வீதம் தெரிஞ்சு சொல்கிறேன். எவிடன்ஸுகள் ஒரு கொஞ்சம் இருக்கத்தக்கனவாகவே நான் சொல்கிறேன், இவை தான் செய்தேன்னு. பிறகு வந்து எனக்கு இன்னார் இன்னார் தான் செய்தேன்னு தகவல்கள் வருது. அதுக்கு பிறகு நான் மேற்கொண்ட அந்த தகவல்களை மிகவும் பக்குவமாக கையாண்டேன். நான் ஏன்னா மாணவர் சம்மந்தப்பட்ட விஷயம். அப்போ நான் சொல்லிக்கெல்லாம் மிகவும் சென்சிட்டிவாக சொல்லி கொண்டிருந்தேன். நான் என்னென்னு சொன்னால், அந்த பிள்ளைகள் பாதிக்கப்படக்கூடாது, ஏதோ கேம் ஆசையில் செய்துட்டுதுகள்னு சொல்லி சிலர் வந்து என்ன செய்த வேண்டாம், இந்த மனநோகும்படியாக என்னை அங்கே வரவழைச்சு அதுக்கு ஒரு விளக்கம் கேட்குற மாதிரி ஒரு விஷயத்தை கையாண்டிருந்தவை. நான் அன்று உண்மையாக உணர்ச்சி வசப்பட்டு கொண்டிருந்தேன் நான் தான். ஏனெண்டா எனக்கு நடந்த விஷயம் வந்து அப்படி ஒரு பாரதூரமான விஷயம். அப்போ உங்களுக்கு நடந்தாலும் நீங்கள் அதை தான் செய்வீங்க. நீங்கள் வந்து என்னை ஒரு அக்யூஸ்டாக ட்ரீட் பண்ணி அந்த இடத்த கூப்பிட்டு இதன்றதை வந்து என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதால் நான் தெளிவாக மதிப்புக்குரிய ஆர்டிஜே சார்கிட்ட போய் ஒரு கடிதம் கொடுத்தேன். நான் சார் வந்து உத்தியோகத்தர்களை ஒரு அளம்பிட்டு கொடுக்குறதில்ல சார், எனக்கு ஓகே நாங்கள் பரிசீலிக்கிறோம்னு சொல்லி வேறு ஒரு இடத்துக்கு தற்காலிகமாக ஒரு மாற்றம் ஒன்றுதாராக சார் வந்து ஓமன்னு சொல்லியிருக்கார். அது எங்கே வருதோ நான் அங்கே போய் வேலை செய்வேன், அதில் பிரச்சனை இல்லை, நான் டிமாண்ட் பண்ண மாட்டேன், நான் எனக்கு இதுதான் வேணும் அதான் வேணுமென்று. என்ன வந்து ரெண்டு விஷயம். ஒன்று, இந்த டிக்டாக் சரியாக பாதித்தது. நேற்றும் நேற்றும் யோசித்தேன் நான், ஓகே சின்ன பிள்ளைகளானே அவசரத்தில் செய்துதான்டா அவைக்கு டிக்டாக் விட்டு விளையாடி இருக்கணும். அப்போ திருப்பவும் சொல்கிறேன், ஒரு இது ஒரு சமூக பிரச்சனை. இதில் வந்து ஊரில் உள்ள பெரியாக்கள் எல்லாரும் சேர்ந்து முடிவெடுக்க வேணும், நிறைய முடிவுகள் எடுக்க வேண்டி கிடக்கு. நான் உங்களுக்கு இதில் தவறோ தெரியாத ஒரு கிராமம் ஒன்றுன்ற உதாரணம் சொல்கிறேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். என்ன உதாரணம்ண்டா, நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே வந்து புத்தூர் என்ற கிராமம். புத்தூரில் அயல்லே ஒரு கிராமம் இருந்தது, கலைமதி என்று, புத்தூர் மேற்கு. அங்கே வந்து அந்த மக்கள் ஆரம்ப காலத்தில், நான் நிற்கிறேன் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னும், அங்கே வந்து படிக்கிற வீதம் வந்து குறைவாக இருந்தது அந்த நேரம். அதுக்கு பிறகு வந்து வறுமை இருந்தது அந்த பிரதேசத்தில் அந்த நேரத்தில். இப்போ அவர்கள் வந்து நல்லா டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், நிறைய டிகிரி ஹோல்டர்ஸ் எல்லாரும் இருக்கணும். அந்த நேரம் ஒரு ஆளை நான் இந்த இடத்த கட்டாயம் சொல்ல வேணும், அதில் சரியோ பிள்ளையோ எனக்கு தெரியாது. அந்த இடத்துல ஒரு லீடர் வந்தவர், அவர்கிட்ட பேர் வேண்டாம். அந்த லீடர் வந்து என்ன செஞ்சவர்னா அந்த கிராமத்தை அபிவிருத்தி செய்தவர். அந்த கிராமத்தை அப்படி அபிவிருத்தி செய்தவர். எப்படின்னு சொன்னால் கட்டுப்பாடுகளை விதித்து நிறைய நிறைய விஷயங்கள், தவறு செய்யாக்களை தண்டிக்கிறது, அப்படி இப்படின்னு சொல்லி அந்த கிராமம் இன்றைக்கு போய் வந்து நீங்கள் பாருங்கோ, எல்லா விதத்திலையும் ஒற்றுமை. சரியா? நாங்கள் வந்து சும்மா சொல்லி கொண்டு தெரியக்கூடாது எங்கட ஊர் ஒற்றுமை இல்லை அப்படி இப்படி என்று. அதுக்கு நாங்கள் தான் ஒன்று திரள வேணும். கிட்டத்தட்ட சொன்னால் ஒரு தேர்தல் நடந்தாலே அந்த இடத்தை எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆளைத்தான் ஆதரிப்பினோம். கடந்த முறை கூட உள்ளூராட்சி தேர்தலில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி சொச்ச ஓட்ஸ் நினைக்கிறேன், நான் சரியாக சொல்ல முடியலை, எண்ணூற்றி சொச்சமோ இன்னும் தெரியாது, ஒரு ஆளை தான் நான் சப்போர்ட் பண்ணுவேன். நான் சொல்ல வாரது அப்படியான கிராமங்களும் இருக்கேக்க இப்படி கிராமங்களில் நிறைய நிறைய லீடர்ஸ் உருவாகணும்னு நான் ஆசைப்படுறேன். ஏன்னு சொன்னால் பிள்ளைகள் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியால் வந்து டிக்டாக் விட்டு கொண்டிருக்குதுகளண்டா கவலையாக தான் இருக்குது. நான் இதை பற்றி கதைக்கவும் போகிறதில்லை, இதுக்குள்ளே வரவும் போகிறதில்லை. இந்த இடத்துல திருப்பவும் சொல்லுறேன், என்னாலே யாராவது அந்த பிரதேசத்தில் இருக்கிற மக்கள் மன நோகப்பட்டிருந்தால் அல்லது உங்களுக்கு நான் கதைச்ச கதைகள் ஏதாவது என்னோட கோபத்தில் உதிர்த்த வார்த்தைகள் மனம் நோக நடந்திருந்தா உங்களை விட்டு பிள்ளையா நினச்சி மன்னிச்சு கொள்ளுங்க. உங்களை ஹேர்ட் பண்ணுறதுக்கு நான் கதைக்கல. ஒரு கோபம் என்ற ஒரு விஷயம் அன்பின் எதிர்பக்கம்தான் கோபம், இல்லை பயத்தின் எதிர்பக்கம்தான் கோபம். நான் வந்து சில விஷயங்கள் நடக்க மாட்டேன் யோசிச்சேன்னா அது நடக்கலைன்ற ஒன்று தான் எனக்கு அந்த கோபத்தின் வெளிப்பாடாக வந்தது. மற்றபடி நான் உண்மையாக மேக்ஸிமம் ஆசைப்படுறேன் நான் ஒரு ரேஞ்சில் வேலை செய்யக்கூடாது இனிமேல்னு சொல்லி. ஏன்னாடா இந்த சொசைட்டி வந்து தலைகீழாக மாறிடுச்சு. அதை நாங்கள் திருத்த சொல்லி தான் எங்களுக்கு டிபார்ட்மெண்ட்டுகள் அழுத்தத்தை பிரயோகிக்கும், அதுக்கு தான் எங்களுக்கு சம்பளம். ஆனால் திருத்த முடியாதுன்னு எனக்கு தெரியுது. ஒரு ஒரு தரையும் ஒரு தரம் திருத்த இயலாது. அப்போ இதுலேருந்து விலக வேணும். இந்த பிரச்சனை இப்படியே போய்கொண்டிருக்கு. நான் அதான் சொன்னேன் சார்கிட்ட, நான் ட்ரான்ஸ்ஃபர் கேட்டிருக்கிறேன் சார், அதை எனக்கு ஆல்ரெடி பாசிட்டிவாக பரிசீலித்த மாதிரி தகவல்கள் அறிகிறேன். அதை நான் சொல்ல விரும்பல இந்த இடத்துல. சாருக்கும் இந்த இடத்த நன்றி. இந்த விசாரணைகளை துரிதமாக மேற்கொள்றதுக்கு தன்னாலான அழுத்தங்களை வழங்கிய மதிப்புக்குரிய வடமாகாண ஆளுநர் கௌரவ வேதநாயகம் ஐயா அவருடைய செயலணி எல்லாருக்குமே நன்றி. சம்மந்தப்பட்ட போலீஸாருக்கு நன்றி. ஆனால் இதை ஒரு ஒரு திருப்பு முனையாக எல்லாரையும் திங்க் பண்ண வச்சேன் நான். இதை த தயவு செய்து நீர்த்து போக விட்டுறாங்க. நான் தொடர்ந்து கதைக்க விரும்பலை. என்னென்னு சொன்னால் எனக்கும் விளங்கும் தானே உங்களுக்கு. ஏன்னா ஏன் நான் தொடர்ந்து இதை பற்றி கதைப்பான், எனக்கு யாருமே ஒன்று இருந்தால் என்னென்னு சொல்கிறது உங்களுக்கு விளங்கும். ஆனால் இப்படி விட்டால் இது ஒரு பெரிய பிரச்சனையாக போகும். இது மட்டும் இல்லை, நிறைய நிறைய மோசடிகள் நடந்து கொண்டிருக்குது. இன்றைக்கு நான் கொடிகாமத்துக்கு வங்கி அலுவலக செல்லிய கால வேளையில் அங்கே ஒரு ஒரு வங்கி மேனேஜர் சொன்னார், என்னுடைய நண்பர் அவர் அவர் சொன்னார், நிறுவன் நீங்கள் இதையும் சேர்த்து ஒரு அவேர்னஸாக கொடுங்கன்னு சொல்லி. என்னன்னு சொன்னால் ஏடிஎம் கார்டு கூட தேவையில்லை, நம்பர் கூட தேவையில்லை, இன்னொரு விதமாக காசு எடுபடுது. எப்படின்னு சொன்னால் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு வீசா கன் கன்சல்டன்சின்னு சொல்லி இருக்குது, உங்களுக்கு தெரியும். நாங்கள் வெளிநாட்டுக்கு போகிறோம்னா முதல் போனோடனே அவங்க சில தகவல்களை எங்களுக்கு சொல்லுவாங்க. அப்போ அவை கொஞ்சம் பேர் சொல்லி நம்ம இந்த இந்த மோசடி குரூப்புகள், நீங்கள் ஒரு ஃபைவ் மில்லியன் ஐம்பது லட்சம் பத்து லட்சம் ஒரு மில்லியன் ஐம்பது லட்சம் போடுங்க, டிபாசிட் பண்ணுங்க, அதனுடைய பேங்கின் ஃப்ரண்ட் பேஜையும் அக்கௌண்ட் நம்பரையும் எங்களுக்கு கொண்டு வாங்க, உங்களோட ஐசி ஃபோட்டோ காப்பி கொண்டு வாங்கோ, உங்களோட ஃபோன் நம்பர் கொண்டு வாங்கோன்னு சொல்லுவாங்களாம். முதலாவதா டிபாசிட் பண்ண சொல்லி வெளிநாட்டுக்கு போகிறோன்னா முதல்ல இந்த எல்லாத்தையும் செய்யுங்கோன்னுட்டு அவங்களுக்கு குறிப்பிட்ட அந்த தொலைபேசி வலையமைப்பின் சில சில முகவர்களோட லிங்க் இருக்குன்னு சொல்கிறார் அவர். அப்படி இருக்காம் சில சில ஆட்கள் இருந்து என்ன செய்வான் என்றாலும் உங்களோட நம்பரை டக்குண்டு லொஸ்ட் அடிச்சுட்டு புது நம்பர் உண்டு அதுக்கு ஆட் பண்ணுவானாம். உங்களுக்கே விளங்கும் இப்போ விளையாட்டு கொடுக்க போகிறாங்களே, அல்வா கொடுக்க போகிறாங்களேன்னு சொல்லி என்ன செய்வானண்டா அந்த நம்பரை லொஸ்ட் அடிச்சுட்டு உள்ளுக்கு நுழைஞ்சு அந்த பேங்கினுடைய ஆப்பை டவுன்லோட் பண்ணுவான். ஆப்புக்கு என்னென்ன தேவை? பேங்க் அக்கௌண்ட் நம்பர், உங்களோட ஐசி ஃபோட்டோ காப்பி நீங்கள் தானே கொடுத்துட்டீங்க வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு. எல்லாத்தையும் வச்சு அவன் உள்ளுக்கு நுழைஞ்சு முதல் ஆயிரம் ரூபா தானே எடுக்க விடும் அந்த ஆப்பில். முதல் வெறும் ஆயிரம் ரூபா எடுக்க விடும். அதுக்கு பிறகு ஃபைவ் மில்லியன்கான எடுக்கலாமாம். நானாவது பரவாயில்லை ஐம்பது நேரம் பண்ணிட்டு உடம்பெல்லாம் குலைச்சி கொண்டு திரிகிறேன்.
அஞ்சு மில்லியனுக்கான உருவி போட்டு விட்டுருக்காங்க ரெண்டு பேருக்கு. இப்படியான கேஸுகளும் நடக்குது. இதெல்லாம் வெளியில் வரையில சம்மந்தப்பட்ட ஆட்கள் சொல்லிக்க தான் தெரியும். எனவே நான் சொல்கிறேன், இனிமேல் இப்படியான ஆட்கள்கிட்ட எவனுக்கும் உங்களோட பேங்க் புத்தகமும் தேவையில்லை, உங்களோட ஐசியும் தேவையில்லை, உங்களோட ஃபோன் நம்பரும் தேவையில்லை. இந்த ஓடிபிக்கு தான் ஃபோன் நம்பர் தேவை. அவன் இடையில லொஸ்ட் அடிச்சுட்டு ஒரு மிட் நைட்டுக்கு அப்புறம் உங்களோட ஃபோ இது வந்து டீஆக்டிவேட் ஆகுது. அவன் ஒரு நம்பரை அடித்து உள்ளுக்கு நுழையிறான். நுழைஞ்சிட்டு இப்படி ஹேக் பண்ணி பிடிபட்டிருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, இலங்கை போலீஸ் வந்து இறங்கி அலசி யாரை வலிக்கிட்டாங்கன்னா முழு பேரையும் பிடிப்பாங்க. இலங்கை புலனாய்வுத்துறை வந்து பெஸ்ட்டான புலனாய்வுத்துறை. அது நாங்கள் வெளியிலேருந்து பார்க்க தான் எங்களுக்கு வந்து சாதாரணமாக இருக்கும். எனக்கு வந்து நிறைய நிறைய தகவல்களை உடனுக்குடன் அப்டேட் பண்ணதில் அவர்களுடைய பங்கும் இருக்குது. சரியா? நாங்கள் சாதாரணமாக வந்து நெச்சு கொண்டிருக்கக்கூடாது எல்லாத்தையும். ஏதோ இந்த பெரிய நாங்கள் எதையும் செய்துட்டு போகலாம்னு நினச்சி கொண்டிருக்கக்கூடாது. எல்லாம் அவங்க நோட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி ஃபைவ் மில்லியன் எடுத்து ஆட்டையை போட்டாங்களையும் பிடிச்சி வச்சிருக்கணும். அப்போ இப்படி ஒரு கொஸ்டின் நடக்குது. ஏடிஎம் கார்டும் தேவையில்லை, ஏடிஎம் நம்பரும் தேவையில்லை. நான் தான் நம்பரை வச்சோண்டு எனக்கு ஆப்படிக்கப்பட்டது, நம்பரே தேவையில்லை. முதல்ல நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறேன்டா உந்த தான் சொல்லுவாங்க. எல்லாரையும் வெள்ளந்தி மாதிரி கொண்டே கொடுக்காதீங்க, கேள்வி கேளுங்க. ஏன் உனக்கு, ஏன் உங்களுக்கு, ஏன் உங்களுக்கு, ஏன் ஒன்றும் தர தேவையில்லைண்டு. இதை விட இன்னொரு மோசடி நடக்குது. இன்றைக்கு ஒரு தங்கச்சி ஒரு ஆள் என்னோட கால் பண்ணி கதைச்சா, அண்ணா நான் என் பேர் சொல்ல விரும்பல, உங்களோட கொஞ்சம் கதைக்கலாமோன்னு கதைச்சா. கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷத்துக்கு மேலே அவள் கதைச்சா. சரியான டிப்ரெஷனில் இருக்கிறா. என்ன தங்கச்சி உங்களோட பிரச்சனைன்னு கேட்டேன். பிள்ளை கதை கேட்க மூசி மூசி கதைச்சது. என்ன தங்கச்சி உங்களோட பிரச்சனை இருக்கு? அவள் சொன்னா, இன்னொரு தில்லாலங்கடி வலிக்கிட்டு இருக்குது. இது இது இன்னொரு மாஃபியா. இது என்னண்டா, எல்லாருக்கும் இப்போ என்ன ஆசை, டக்குண்டு பணக்காரர் ஆகிடணும். நான் இதை பற்றி நடுக நடுக கதைக்கிறேன். டக்குண்டு பணக்காரர் ஆக இயலாது. பணக்காரன் ஆகுன்ற ஒரு ப்ரோசஸ் குறைஞ்சது அஞ்சு வருஷமாக செல்லும் ஒரு நார்மல் நிலைக்கு வேறு. அப்படி இல்லைன்றா அது ஒரு இல்லீகல். அது வடிவ டிப்பிக்கலாக தெரிஞ்சுக்கொள்ளுங்க. யாரையாவது பே காட்டி தான் அப்படி வரலாம், அப்படி வர இயலாது. இந்த பிள்ளைக்கு வந்து ஒரு தான் முன்னேறணுமென்ற ஒரு ஆசை வந்திருக்குது. என்ன செய்திருக்குதுன்னு சொன்னால், ஒரு இடத்த படிக்க ஒரு நண்பி வந்து ஒரு பிஸ்னஸ் ஐடியா சொல்லியிருக்கிறான். அவள் சொல்லியிருக்கிறா, அடியே இப்படி ஒரு கம்பெனி ஒன்று இருக்குடி, கம்பெனியின் பேரெல்லாம் எனக்கு தெரியும், அது எனக்கு வேண்டாம், இந்த தேவையில்லா சோழிகளை நான் இப்போ எடுக்க விரும்பலை, என்னுடைய குடும்ப நலன்கிறது. அப்போ அவள் சொன்னவ, நீ மூன்று பேக்கேஜ் இருக்குது, ஒரு லட்சத்தி சொச்ச ரூபா, ரெண்டு லட்சத்தி சொச்சம், மூன்று லட்சத்தி சொச்சம் பேக்கேஜ் இருக்குது. நீ அந்த பேக்கேஜில் அவ்வளோ காசு முதல்ல எங்களுக்கு கட்ட வேணும். சரி, இப்போ உங்களுக்கு விளாங்க என்ன காசை கட்டி என்ன ஏறது? மூன்று லட்சம் ரூபா காசை கட்டினா அந்த மூன்று லட்சம் ரூபாய்க்காம் அவன் வந்து ஐம்பதாயிரத்தை திருப்ப டிபாசிட் பண்ணிவிடுவான். இல்லை கேட்குறேன், எடே பே பயலுகளே, எங்கட காசை வேண்டி நீங்கள் எங்களுக்கே டிபாசிட் பண்ணி ஏன்டா பே காட்டி கொண்டு திரிகிறீர்கள்? மற்றவன இந்த காசை வேண்டினா அந்த பாம்புங்களை சும்மா விடாடா, ஏன்டா அப்படி செய்கிறீர்கள்? அவ உடனே சொன்னா அவ டிபாசிட் பண்ண நான் சொன்னேன், பிள்ளை உண்டா காசை தானே அவன் டிபாசிட் பண்ணிக்கான்னு மேற்கொண்டு சொல்லண்டு. அப்போ வாக்கு மிச்சம் எவ்வளோ? மூன்று லட்சத்தி எண்பதுல ஐம்பத்தி சொச்சம் இதண்டா மூணு லட்சத்தி முப்பத்தி சொச்சம் கிடக்கு. அதுக்கு அவன் என்ன செய்வான் என்றாலும், இதே மாதிரி உன்ன மாதிரி இன்னும் ஒரு ஆளை சேர், உனக்கு நாங்கள் இன்னும் கொஞ்சம் காசை திருப்ப ரீஃபண்ட் பண்ணுவோம், அதுக்கு பிறகு சாமான அனுப்புவோம், நீங்கள் அதை விற்க வேணும். அவ ஏதோ ஒரு உக்கல்கள் அனுப்ப போயினா கேளுங்க என்னண்டு. தெளிவாக அலர்ட்டாக இருங்க பிள்ளைகள். பெட்டிக்கிலோ பக்கம் தான் இது நடக்குது. பெட்டிக்கிலோ கண்டி, அதே மாதிரி இங்கே யாழ்ப்பாணத்துலேயும் எத்தனை எத்தனை பேர் அவிஞ்சு நம்ம தெரியாது.
என்ன நடக்குதுன்றாலும் அந்த ஐம்பதாயிரம் ரூபா டிபாசிட் பண்ண பிறகு என்ன முறை சேர்த்து கொடுக்கணும். சேர்த்தா என்ன, அதுவும் இதே மாதிரி கொண்டே மூணு லட்சத்தி சொச்சத்தை கட்டும் தானே, அதை அவன் ரொட்டேட் பண்ண போகிறான் என்ன விளையாட்டில். என்ன நடக்க போகுதுன்னா அந்த மூன்று லட்சத்தி சொச்சத்தில் மிச்சம் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் என்று சொல்லி கொஞ்சம் சாமான அனுப்பினவங்களாம். அப்போ மிச்சம் என்ன கிடக்குது காசு ரெண்டாவது தான் அனுப்புறது. மூன்று எண்பதுல ஐம்பத்தி சொச்சம் டிபாசிட் பண்ணியாச்சு, ரெண்டு லட்சத்தி சொச்சம் ஐம்பதாயிரத்துக்கு சாமான் அனுப்பினவாம். அப்போ நாங்கள் கேட்டேன், என்ன தங்கச்சி ஒரு லேன் மாஸ்டர் சாமான் வருமோன்னு கேட்டேன் சும்மா. அப்போ அந்த பிள்ளை எடுத்து என்னென்ன ஒரு லேன் மாஸ்டர் ரெண்டாண்டு ஒரு ஒரு கணக்கு சாமான் ஒன்று கேட்டேன். அப்போ இல்லைண்ணா ஓரளவு தானண்டா. அப்போ எவ்வளோ ஒரு ஃப்ரிட்ஜ் பட்டி பெரிய டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் அளவு அந்தல சாமான் வந்து கொண்டு கேட்டேன். இல்லையண்ணா ஒரு குட்டி ஃப்ரிட்ஜ் இருக்குது அவ்வளோதான் வந்தேன்டா. என்ன தங்கச்சி அதுக்கு அனுப்பினவங்கன்னு கேட்டேன், பவுனும் அனுப்பினவங்கன்னு கேட்டேன். இல்லையா சில சில க்ரீம் ரைட் அதை கொண்டே இவ விற்கிறதுக்கு ஃபேன்சி கடையில் அங்கே இங்கே கேட்டுருக்குறா. அவங்க சொல்லியிருக்காங்க நாங்கள் எடுக்க மாட்டோம்னு சொல்லி. அதை தவிர சில சில டேப்லெட்ஸ் நல்ல பிஹெச்கிட்ட வந்து ஒரு சிங்காரி வந்து சொல்லிட்டால் வச்சுட்றேன் நான் அப்போ உங்களுக்கு போகிறங்கடா. என்ன பிரச்சனைண்டா அந்த டேப்லெட்டை நான் ஃபோட்டோ எடுத்து போட சொன்னேன். அதில் கிடக்குது பேரோட எல்லாம் கிடக்குது, வேண்டாம். ஆனால் இந்த இந்த மற்றவனை பே காட்டி உழைக்காதேங்கூடா தயவுசெய்து. ஏன்டா அப்படி திரியிறீங்க, நான் யார் விழுவாரு. அவன் அவங்கள என்ன செய்கிறாங்களேண்டா அந்த டேப்லெட்டில் என்ன கிடக்குண்டா ஆன்டி கேன்சராம். என்ன கேன்சர்ன்ட்டு ஆன்டியா, கேன்சர்ன்ற தாயின்ற தங்கச்சியா? அடே ஆன்டி கேன்சர்ன்றா கேன்சர் வராமல் எதிர்ப்பு, அப்படி பேரே பாவிக்கக்கூடாது ஒரு குளிசைக்கு. ஆன்டி கேன்சர்ன்னு சொல்லி ஏதோ விளக்கங்கள் எல்லாம் போட்டு அது போட்டால் கேன்சர் வராதாம். ஏன் வருங்காலத்தில் என்ன கேன்சர் வரணும்னு ஒப்பனா ஒன்று கண்டுபிடிச்சவனா? ஏன்டா அப்படி பேக்காட்டி விளக்குறீங்களா? அதில் அந்த பிள்ளை சரியான டிப்ரெஷனில் இருக்குது. மிச்சத்தை கேளுங்க அந்த கதையை. அப்போ ஆன்டி கேன்சரா அதை விட லிவருண்ட இதுகளை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ஏதோ லிவர் பூஸ்டரோ ஏதோ ஒரு குளிசை என்ன உண்டு ரைட். இது சம்பந்தமாக மட்டக்களப்பில் இருக்கிற நுகர்வோர் அதிகார சபை, அது தவிர எஃப்என்டி மட்டக்களப்பில் இருக்கிற ஃபுட் அண்ட் ட்ரக், இதுகள் ஒருக்க அலசி ஆராயுங்க. நாங்கள் தனியே என்னென்னு சொல்கிற ஃபார்மசியையும் குரோசரியையும் சாப்பாட்டு கடையும் போய் கிண்டுறோம் உண்மையாக நான் உட்பட. ஆனால் ஆன்லைனுக்குள்ளால நிறைய ஐட்டங்கள் இங்கே தேவையில்லாமல் வந்துடுறாங்குது. அப்போ நான் அதை பார்த்தேன், அதில் கிடக்குது கிட்னி ஃபங்க்ஷனை கூட்டுறக்குரிய ஏதோ குளிசையாம். இல்லை கேட்குறேன், இது யார் விற்க வேணும் ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல். அப்போ நான் கேட்டேன், இது தங்கச்சி எல்லாம் ஃபார்மசி அறிவு உள்ள ஆட்கள் இல்லை, இது விற்கலாம், நீர் என்னென்னு விற்பீருது என்று அவன் சொன்னான், விரும்பினா நீங்களும் யூஸ் பண்ணலாம்னு சொல்லி. நான் சொன்னேன், பே பிள்ளை தயவு செய்து இதை விழுங்கிடாதேம்மா, இது தெ தெரியாமல் விழுங்கி இது சரியான பிரச்சனை வரும், கிட்னி ஃபங்க்ஷன்கள் எல்லாம் அடித்து பெரிய வருத்தங்கள் வரும், ஏதோ ஒரு துல்லாலங்கடி விளையாட்டு, நல்ல காலம் கடவுளை பார்த்து நீ எனக்கு வந்து சொன்னேன், இது நான் இன்றைக்கு உங்களுக்கு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு தான் இதை சொல்கிறேன். எந்த ஒரு டாக்டருடைய அனுமதியும் இல்லாமல், அது ஆயுர்வேதமோ அல்லது வெஸ்டர்னோ ஏதோ, நீங்கள் என்னென்ற ஒரு சும்மா உள்ள ஆள்கிட்ட இந்த குளிசையை நீங்கள் வேண்டி விழுங்குவீங்கள்? ஆ வேலிடேஷன் டிபார்ட்மெண்ட்னு இருக்குது. ஒரு மோட்டார் சைக்கிள் கூட பழுதாயினா நாங்கள் கொண்டே காட்டுறோம் அரசாங்கத்தின் பைக்கு வேலிடேஷன், இது இந்த பெருமதி இப்போ எவ்வளோன்னு சொல்லி. அப்போ நான் கேட்டேன் அதில் எஸ்எல்எஸ் ஐஎஸ்ஓ ஏதாவது இருக்கான்னு சொல்லி. ஐஎஸ்ஓ அடித்து வச்சிருக்கணும். இங்கேருந்து வெளிநாட்டுக்கு வேண்டிய வியாபாரம் நடக்குது, எஸ்எல்எஸ்ஸை காணையில்.
அப்போ கடவுளே, இந்த உலகமே புறாடு எனக்கு. ஆனால் வட நல்ல ஆள் தானே வந்து சிக்கி இருக்குது. பரப்பிவிடுங்க மக்களை. இந்த காணொலியும் நீங்கள் ஒரு தட்டி அனுமதியும் இல்லாமல் எங்கேயும் எடுத்து போடலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் எங்களோட விசுக்கோத்துகள் இப்போ சும்மா போனை பார்த்து கொண்டிருந்து எல்லாத்துலேயும் மேமாறுதுகள். என்னடாப்பா நீங்கள் ஒரு சேல்ஸ் ரெப் அது இதுண்டு அவன் மெடிக்கல் ஃபீல்ட் தெரிஞ்சவன் தான் ஒரு விஷயத்தை கொண்டு விற்கலாம். சாதாரண ஒரு பிள்ளைகிட்ட கொடுத்து உங்களுக்கு இதை சாப்பிட்டா கேன்சர் வேணான்னு சொன்னால் ஏன்னாடா இப்போ எல்லாருக்கும் பயங்காட்டி வச்சு கிடக்குது. ஐயோ இதா வருத்தங்கள் வருத்தங்கள் வருத்தங்கள். அப்போ இப்படியே நாங்கள் கொண்டே கொடுத்தா விழுங்குவீங்களா? நான் தந்தா விழுங்குவீங்களா குளிசையே? அப்போ இதுவும் ஒரு மோசடி. இப்போ என்ன நடந்திருக்குண்டா, இவ குந்தலா குளிசையும் கொடுத்தாச்சல்லோ அக்காவுக்கு. அக்காவுக்கு குளிசை தான் கொடுத்துருக்காங்க உண்மையாக, அதாவது ஆப்பு வச்சுக்காங்க. அக்கா என்ன யோசிச்சு டென்ஷன் ஆகிட்டு அண்ணா மாதிரி ஒரு ஆள் கதைக்குது, என்ன செய்வோம் வேறுண்டுட்டு என்னோட கதைச்சு தந்த தங்கச்சி. நான் கதைச்சு அந்த பிள்ளையை ரிலாக்ஸ் பண்ணி இப்போ நார்மலுக்கு கொண்டு வந்துட்டேன். ஆனால் அந்த பிள்ளைக்கு நாலு லட்சம் ரூபா லோஸ்ட். ஏனண்டா அந்த பிள்ளைய போய் இந்த சாமான்களை நீங்கள் கேட்கலாம், மூன்று லட்சம் தானே கட்டினு சொல்கிறீங்களே, ஏன் நாலண்டு இந்த சாமான்களையும் கொண்டு அங்கே விற்கிறதுக்கு கட்டி போட்டு கடை கடையாக கேட்டால் ஒருத்தனும் வேண்டேல. அவனுக்கு என்ன விசாரம், அதை வேண்டி போட்டு போய் அங்கே கோர்ட்ஸில் காசு கட்டுறதுக்கு ஒருத்தனும் வேண்டேல. ஏன் வேண்டேலன்னு சொன்னால் அவங்க சொல்லிக்காங்க உதவி வியாபாரம் நடக்காது, கிரீமுகள் அதுகள்னு சொல்லி விற்கிறாங்க. இந்த கிரீமுகளால் முகத்தில் ஒருத்தனுக்கு பொங்கினாலோ இதண்டாலோ முகத்தில் கேன்சர் வந்தாலோ எந்த வழிட்டு ஆப்பிட்டீங்களண்டா, அதை நான் சொன்னேன் தானே முதல்ல முறிச்சு போட்டு தான் விடுவேனுண்டு. அதே மாதிரி உதுவலும் ஆப்பிட்டா நான் அட்டி மட்டங்கான போவேன். என்னண்டப்பா நீங்கள் இன்னொருத்தனுக்கு ஒரு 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 விஷயமும் தெரியாத ஒரு விஷயத்தை நீங்கள் விற்பீங்கள் நான் கேட்குறேன். அப்போ அந்த பிள்ளைக்கு நான் சொன்னேன், உது ஒருத்தனும் வேண்ட மாட்டான் தங்கச்சி, நீ ஏமாந்துட்ட, சரி ஏன் நாலு லட்சம் பண்ண? அப்போ அவள் அந்த காசை தாங்கோ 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 மிச்ச காசோ என்னால் விற்கலான்னு சொல்லி அந்த சம்மந்தப்பட்ட சேர்த்து விட்ட சிநேகத்தை கேட்டு கேட்டிருக்கிறாள். அந்த சிநேகம் வந்து பக்கா புறாடு, அவன் புருஷன் சேர்ந்து கணக்கு தில்லாலங்கடி விளையாட்டுகள் காட்டினுமாம். ரைட்டா, நான் லீகல் பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன் அந்த பிள்ளைக்கு, என்னென்ன எவிடன்ஸ், என்னென்ன மாதிரி சேர்க்குற, என்னென்ன மாதிரி சைபர் கிரைமோட என்னென்ன சம்மந்தப்பட்டிருக்கு, என்னென்ன நாங்கள் அதுக்குள்ளே போயிட்டோம் தானே, அப்போ எங்களோட அறிவை நாங்கள் பிறப்புவோம் ரெண்டுட்டு அந்த பிள்ளையிட்ட உங்களோட காசை நான் வேண்டித்தாரேன்னு சொன்னால் எந்த பர்சனல் அக்கௌண்ட்டுக்கு முதல் கம்பெனின்றைக்கு போட சொல்லிக்கால், பிறகு பர்சனல் அக்கௌண்ட்டுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கட்டன்னு சொல்லி இப்போ அதுவும் இல்லை. அக்கா டிப்ரெஷனில் இருக்கிறா. நாங்கள் என்ன தங்கச்சி படிச்சீங்களேண்டா, பிள்ளை நல்ல பாடம் மட்டும் படிச்சிருக்கு, ஏ லெவலில் பயோ படிச்சிருக்குது. அப்போ உடனே பணக்காரனாக வர வேணும்னு சொல்லி இந்த கண்ட கண்ட நான் இந்த கதையெல்லாம் நம்பி இன்வெஸ்ட் பண்ணாதீங்க ப்ளீஸ். எல்லாமே சுத்து மாத்து, முழுக்க சுத்து மாத்து. என்னன்றப்ப உடனே பணக்காரனாக வர்றது அது இன்னொருத்தனுக்கு விற்க என்ன அப்படின்னா என்ன? நான் இப்போ கிட்டடியில் யோசிச்சேன்னா வேறு ஏதாவது பார்ட் டைம் ஏதாவது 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 செய்வோமான்னு சொல்லி, இப்போ யூடியூப் சார்ந்து வேறு ஏதாவது செய்வோமான்னு சொல்லி இப்போ யோசிக்கிறேன். இவங்களை ஏதாவது ஒரு புராடுத்தனமான இதுகளை தான் விற்று அப்புறம் எங்களுக்கு அதை கொண்டு வந்து கட்டி இது இப்போ செய்ய வேணுமா அப்படின்னு கூட யோசிக்கிறேன். அப்போ அந்த பிள்ளையும் ஏமாற்றப்பட்டிருக்கு. நிறைய நிறைய கதைகள் வந்து கொண்டிருக்குது. ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு நாளைக்கு கொண்ட சொல்கிறான், ஐயோ நான் இப்படி ஏமாந்துட்டேனே, இப்படி ஒரு பிஸ்னஸ். இப்போ ஏஎல் படியில் டார்கெட் பண்ணுவாங்க.
ஆன்லைனில் முதல் டார்கெட் பண்ணி சூம் கிளாஸ் ஒன்று வைப்பேன். முதல் நல்ல ஒரு சூம் கிளாஸ் உண்டு. அந்த சூம் கிளாஸை வச்சுட்டு தான் கவர்றது. அப்போ கோப்பியில் பார்த்து எடுத்து அங்கே கிளாஸுக்கு வா, கண்டிக்கு வா, காலிக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு பிறகு அங்கே உள்ள ஒரு வயசான ஆட்களை இல்லை பொம்பளை பிள்ளைகள் வடிவானதில் அங்கே நின்று கொழம்பு பிள்ளைகள் அப்படி என்ன தெரிஞ்சானே அதுகள் நின்று வேலை செய்யணும் நிற்குங்கள். அதுகளை வச்சு மண்டியை கழுவுறது. இவைக்கு இங்கேருந்து போகிற மைனர் குஞ்சுகளுக்கு என்னண்டு, நான் இவ்வளோ உழைச்சேன், நான் இவ்வளோ சாதிச்சிட்டேன், நாங்கள் கொழம்புல வீடு கிடக்கு, கார் கிடக்கு, நீங்களும் ஒரு மூணு லட்சம் ரூபாய் அதில் கட்டினீங்களா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஏர்ன் பண்ணிடலாம்னு சொல்லி அவன் சொன்னால் நீ உடனே நம்புறதுக்கு ஏன்டா விசுக்கோத்தல் மாதிரி இருக்கிறீங்க. அப்படியே அவிப்புத்தான் மூன்று லட்சம் மூணு லட்சம் ரூபாய்க்கு என்ன வேறு முதாம்பரம் இந்த அரைப்பட்டி புரிச்சொண்டு அந்த எல்லாத்துக்கும் அவனை கழிவு கட்டியால் உலகத்தில் உள்ள முழுக்களும் இங்கே தள்ளி விடுவான். எங்கடையால் அதை விற்க தெரியாமல் அவன் ஏன் தெரியுமா உங்களை பிடிச்சி ரங்கினவன் நேரடியாக மார்க்கெட்டில் அதை விற்கலாது. உங்களுக்கு பிடிச்சி உங்களோட காசையே வேண்டி போட்டு உங்களை ப்ரெஷர் பண்ணால் நீங்கள் அதை விற்பீங்களா? என்ன விதப்பட்ட மாதிரி இருக்கும். இது எப்படி பிஸ்னஸ் டெக்னிக்? நான் ஒன்றை விற்க தெரியா எனக்கு, நான் என்ன செய்கிறேன், உங்களோட காசை வேண்டி உங்கள்கிட்ட அந்த பொருளை தந்து விடுறேன், நீங்களே விற்பீங்களே, உங்கள்கிட்ட காசு திரும்ப எடுக்கணுமே, உங்களை நான் அறவாக்கி போட்டேனே. ரைட்டா? பிள்ளைகளுக்கு கொஞ்சம் புரிய வைங்க. வெளிநாட்டில் இருக்கிற ஆட்கள் இங்கே இருக்கிற ஆட்களுக்கு சொல்லுங்க, அடுத்து இடையே இடையே இப்படியெல்லாம் கிடக்குது, இதுக்கு போய் மாட்டிடாதீங்கன்னு சொல்லி. டக்குன்னு பணக்காரனா விரையலாடா, இங்கே வெளிநாட்டிலையும் சரியான கஷ்டம்தான், உங்கத்தே மாதிரி ஒரு நாடு இல்லை, தயவு செய்து தோட்டத்தை செஞ்சோ பைத்தங்காய நட்டோ என்னவோ பிழைச்சி சந்தோஷமாக இருடா, நல்ல சுவாசிக்கு நல்ல காற்று, இப்படி இந்த ஒரு பகல் கனவுலேயும் வெளிநாட்டு மோகத்திலையும் தெரிஞ்சு கொண்டு இங்கே அதை மாதிரி வாழணும். கார் எடுத்து விடுறவன் எல்லாம் நிம்மதியாக இருக்கிறான். ஏமாந்து போய் இருக்குதல் நிறைய பேர். இப்படியே சொந்த கதை சோக கதைன்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டே வரும். சொல்ல வந்ததை தான் கடைசியாக அந்த பிரச்சனையை நான் இதோட முடிக்கிறேன். இதுக்கு பெரிய நிறைய பேர் ஊடகவியலாளர்ன்ற பேர்ல எல்லாம் நீங்கள் நிறைய பேர் பெ பெருப்பிச்ச நீங்கள் பிரச்சனை இல்லை. நான் பழைய நிமிஷத்துக்கு ஒரு பெருமதியை நானும் வச்சுக்கேன், அதை பற்றி நான் கதைக்க விரும்பல. இதோட இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். இந்த பிரச்சனையும் இதோட முடிவோம். ஆக்களை பிடிச்சாச்சு, நான் சொன்ன மாதிரியே அஞ்சு பேர் சம்மந்தப்பட்டு பிடிச்சி அது மிச்ச நீதிமன்ற நடவடிக்கையில் இருக்குது. நான் இதை பற்றி கதைக்க இயலாது. ஆனால் இந்த மனோநிலைக்கு அந்த கிராமத்தில் இருக்கிற இளைஞர்கள் தயவுசெய்து முன்பாருங்க முன்பாருங்க. நான் இல்லை, நான் போனாலும் நீங்கள் முன் வந்து உங்களோட ஊரை திருத்துங்க, நல்ல ஒரு உதாரணமான ஊருன்னு சொன்னான். சரியா? இப்போதைக்கு இந்த காணொலியிலிருந்து நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். இந்த காணொலியிலையும் ஏதாவது மனநோய் கதைச்சு கதைச்சிருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. எல்லாமே வந்து ஏதாவது மற்றவைக்கு நல்லது நடக்கணும் என்ற ஒரு ஆதங்கத்திலையும் மற்றவனை ஏமாறக்கூடாதுன்ற ஒரு ஆதங்கத்திலையும் சொல்கிறது தவிர வேறு ஒன்றும் இல்லை. மீண்டும் இன்னொரு நல்ல காணொலியில் சந்திப்போம் மக்களே. நன்றி, பாய்.